நிலைமை ரொம்பவே கைமீறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சத்யா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதை இப்படியே விடக்கூடாது, எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக முடியுதோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக அபியையும் தேவியையும் ஒன்று சேர்த்து வைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம அபி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஏன்னா முன்னாடியே தன்னோட அம்மா செல்வநாயகியை பற்றி நம்ம அர்ஜுன் கிட்ட சொல்லும்போது அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா அது அதாவது சொல்லலாம்னு நினைக்கும் போது அர்ஜுன் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அளவு கடந்த அவங்க அம்மா மேலே வந்து ஒரு மிகப்பெரிய மதிப்பு மரியாதை இது எல்லாத்தையுமே வச்சிருக்காங்க. அந்த ஒரு டைம்ல சொல்றது கொஞ்சம் வாட்டம் வராது அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இப்போ கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அபி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தனியாக கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஆனால் இந்த விஷயத்த சொல்றதுக்குள்ள அபியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேவி இறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பவே ஆரம்பிச்சிடறாரு. அது உண்மையிலேயே நம்ம சத்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவே இருந்துச்சு. ஒரு பக்கம் இதுக்கு மேலேயும் பொறுமையாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி கோவில்லையே வச்சு எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி தேவி இறந்தெல்லாம் போகல, உங்களோட தேவி இன்னமும் உயிரோட தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அபியை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அபிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேவி உயிரோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதும் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்.